ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த காணொளி பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் தனுசு ராசியில் குருவின் வீட்டில் இருந்தார். இப்பொழுது இந்த சூரிய பகவான் காலபுருஷ சக்கரத்தின்படி பத்தாவது இடமான கேந்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், அந்த வகையில் மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் மகர ராசியில இன்னொரு விசேஷமான இது, குருவின் ஒன்பதாம் பார்வையையும் பெற்று சஞ்சாரம் பண்ண போறார். நீங்க கேட்கலாம், சூரிய பகவானோட ஒளியை வாங்கியிருந்தானே எல்லா கிரகங்களும் அருமையா செயல்படுறது. அப்படி இருக்கும்போது குருவின் பார்வை அப்படிங்கும்போது அது சுப பார்வை. குரு பகவானுக்கு மட்டும் எப்பவுமே சூரியன்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் குரு. அந்த வகையில் குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையா மகர ராசியான பத்தாவது வீட்டை, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி பத்தாவது வீட்டை பார்க்கிறார். இந்த பத்தாவது வீட்டு சூ சூரிய பகவானுக்கு திக்பலம்னு சொல்லலாம். அதே சமயம் குருவின் பார்வையும் விழறதுனால சிவராஜ யோகம் கிடைக்கிறது. அதாவது இந்த காலகட்டத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கு சிவராஜ யோகம் உண்டாகும், அதிர்ஷ்டம், பெரிய ஒரு உத்தியோகம் கிடைக்கும், தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும், நல்ல அறிவுத்திறன், ஒரு ஆளுமை திறன் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குரு வந்து மகான், ஞானி, சூரிய பகவான் பித்ருக்காரகன், அதே சமயம் அவர் தான் மெயின். ஆக இந்த சிவராஜ யோகம் கிடைக்கிறதுனால நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். மேலும் மகரம் அப்படிங்கும்போது உத்தராயணம் ஆரம்பிச்சிடுறது. உத்தராயணம் தட்சிணாயனம் ரெண்டு அயனங்கள் உண்டு. ஆறு மாதம் ஆறு மாதம். இந்த உத்தராயணம்ங்கிறது மிகப்பெரிய விசேஷம். அந்த உத்தராயணத்தை பற்றி நிறைய சொல்லின்னு இருக்கலாம். பீஷ்மர் வந்து இந்த உத்தராயணத்துக்காகவே வெயிட் பண்ணி அவரோட மரணத்தை சம்பவிச்சுக்கிறார். அதுக்காக தான் இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் உண்டானது இன்பிட்வீன். ஆக இந்த உத்தராயணம் ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு இது. தமிழர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுவடை நாள் ரொம்ப விசேஷம். அதுக்காக தான் தை பிறந்தால் வழி பிறக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னா என்ன அப்படின்னா, சாதாரண மார்கழியில் சுபகாரியங்கள் பண்ண மாட்டா. தை பிறந்த ஒன்று தான் சக்கர இதுக்கெல்லாம் சத்திரத்துக்கெல்லாம் தேடுவாங்க. டக்கு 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 டக்குன்னு கல்யாணம் நிச்சயம் ஆகும். அதனால தான் அது ஒரு வசனம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த வயல் வெளியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நெற்கதிர்கள் அப்படியே மறைச்சு கிடக்கு அந்த பாதத்தை, வரப்பு ஃபுல்லாக. அந்த வயல்வெளியில் விவசாயம் முடிஞ்சிடும், அறுப்பெல்லாம் முடிஞ்சு எல்லாம் இதானோடனே அந்த பாதை பார்த்தீங்கன்னா அந்த வரப்பு பளிச்சுன்னு தெரியும். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும், அதாவது வழினா பாதை, பாதை கிடைக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் முப்பது நாட்கள் குரு பகவானின் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் செய்ய போகிறார் மகர ராசியில். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திர சாரத்துல அவர் பயணம் பண்றார் சூரிய பகவான். இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியாக ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு சந்திர பகவானும் நண்பர்கள் தான், அதே சமயம் செவ்வாயும் நண்பர்கள் தான். ஸோ நண்பர்களின் நட்சத்திர சாரத்தில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போறார். அதே சமயம் இருக்கிற வீடு சனீஸ்வர பகவான் வீடு. ஆனால் சனீஸ்வர பகவான் மகர ராசியில் ஓரளவுக்கு இதாக இருக்கிறதுனால சூரிய பகவான் பெரிய அளவில் ஒரு பிரச்சனையெல்லாம் நடக்காது, கும்பத்தில் வரும்போது தான். ஆக இந்த சூரிய பகவான் முப்பது நாட்கள் மகர ராசியில் சஞ்சாரம், அதாவது சிவராய யோகம் பெற்று அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி maars media நேயர்கள் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நெஞ்சங்களுக்கும் எங்களது இனிய நன்றிகள், வாழ்த்துக்கள். இந்த பதிவெல்லாம் நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்தா தான் ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அதனால எல்லாமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்றீங்க, நிறைய பேர் நான் கால் பண்றீங்க, பட் என்னால் எடுக்க முடியல. அதனால நீங்க ஹாய் சொல்லி என்னோட வாட்ஸ்அப்புக்கு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்னோட அசிஸ்டண்ட் வந்து உங்களுக்கு அந்த டீட்டெயில் அனுப்புவாங்க, பார்த்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு ஜாதக பலன்கள் பார்த்து சொல்கிறேன். நிறைய பேருக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கணும், நடக்கும். ஆக இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? எனதருமை சிம்மராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு ராசிநாதன். ஆனால் தான் எப்போவுமே இந்த சிம்மராசி என்பவர்கள் ஆளுமையோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க. ஒரு பெரிய எங்கே இருந்தாலுமே நம்ம ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி என்ன. ஆனால் இடம் பொருள் ஏவல் அறிந்து நடந்து கொண்டால் வெற்றி, கரெக்டாக அந்த மாதிரி இருக்கணும். அந்த வகையில் இந்த ராசிநாதன் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானமாகி ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்டு சில குழப்பங்களை ஏற்படுத்தி கொடுத்தார், சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்தார். ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் போச்சு, பயன் புனித பயணம் உங்களுக்கு கிடைச்சது. ஓரளவுக்கு அனுகூலமான சூழ்நிலைகள் இருந்தாலும் மனதில் ஒரு வித குழப்பத்தோடு செயல்பட்டீர்கள், குழப்பம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் உங்கள் ராசிநாதன் இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானமாகிய பகைருண ரோகஸ்தானத்திற்கு வந்து ஆறாம் இடத்திற்கு வந்து குரு பகவானின் ஒன்பதாம் பார்வையை பெற்று சிவராஜ யோகத்துடன் அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் உத்தியோகத்தில் எடுக்கும் முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும். அற்புதமான ஒரு முன்னேற்றம். தொழில் வியாபாரம் கவனமாக இருப்பீர்கள். ஏன் மிக மிக கவனமாக இருப்பீர்கள். அதன் மூலம் தொழிலை விருத்தி செய்யும் எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். அதேபோல் உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். கொடுத்த கடன்கள் வசூலாவதால் கொடுக்கல் வாங்கலில் இருப்பவர்கள் ஒரு உயர்வான நிலையை அடைவீர்கள். கடன் சுமை குறைவதற்கு சில வாய்ப்புகள், வருமானங்கள் உங்களை தேடி வரும். அதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கிட்டு கடன் அடைச்சிடுங்க. நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களை தேடி வரும். அதேமாரி குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே செய்வீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனதில் இருந்து வந்த வேதனைகள் கண்டிப்பாக குறையும். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலும் சூரிய பகவானின், அதாவது உங்கள் ராசிநாதனின் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவானை டிராவல் பண்றாரு. இந்த நேரத்தில் உங்களுக்கு எடுக்கிற காரியங்கள், எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். எடுக்கிற காரியங்கள், எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் நிதானமான ஒரு பாதையை தேர்ந்தெடுப்பீர்கள். சில பேருக்கு உத்தியோக மாற்றம் அருமையாக அமையும். சில பேருக்கு உத்தியோகத்தில் உயர்வுகள் கிடைக்கும். சில பேருக்கு தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், லாபம் எல்லாமே கிடைக்கும். அதேமாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விரையாதிபதி சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறதுல சுப செலவுகள் உங்களுக்கு அதிகமாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இருந்தீங்கனாலே மருத்துவ செலவுகள் வராது. இல்லைன்னா மருத்துவ செலவுகளும் வரலாம் சில பேருக்கு. அது மூத்த வயது சேர்ந்தவர்களும் அந்த மருத்துவ செலவு இயற்கையாகவே இருக்கும். அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. இருந்தாலும் சில பேருக்கு சுப செலவுகள், இல்லைன்னா கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். இல்லைன்னா இந்த உங்களோட உடன்பிறப்புகளின் மகள் அல்லது மகள் திருமணம், இல்லைன்னா ஏதாவது ஒரு திருமணத்துக்கு நீங்கள் செலவு செய்கிற மாதிரி வரும். வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். சில பேருக்கு இடமாற்றம் இனிமையாக அமையும். ரொம்ப நாளாக வீடு மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த நேரம் ஒர்க் அவுட் ஆகும். ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு ஒன்பது கொடை அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் வெற்றி அடையும். கண்டிப்பாக ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கண்டிப்பாக டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு வாகனத்தை, பழைய வாகனத்தை விற்றுட்டு புதுசு வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இறங்கிடுங்க. சூப்பரான ஒரு நேரம். அதேமாரி உத்தியோகத்தில் ஒரு பவர், தொழில் வியாபாரத்தில் ஒரு பவர் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுமாதிரி தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் சிலருக்கு உருவாகும். அதெல்லாம் யோசித்து முன்னெச்சரிக்கையாக பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்கார், ஒரு ஞானத்தை கொடுக்கறதுக்காகவே. அதனால் கவனமாக இருந்து செஞ்சாலே ரொம்ப வெற்றி. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா விசேஷம்? சூரிய வழிபாடு தான், வேற வழியே கிடையாது. சூரிய வழிபாடு தினம்தோறும் சூரிய பகவானை கிழக்கு திசையை நோக்கி நின்று இருமுறை ஆத்ம பிரதட்சிணம் பண்ணுங்க. ஒரு பெரிய உயர்வு உங்களை தேடி வரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்றதுனாலேயே உங்கள் ராசிநாதன் பகைருண ரோகஸ்தானமாகிய உபஜயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பகைருண ரோகஸ்தானத்தில் குருவின் பார்வையை பெற்று அற்புதமான ஒரு வாழ்க்கைக்கு அடித்தளமிடுவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.